நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kubern tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அதாவது அதே ராசியில் தான் இருக்க போகிறார். ஆனால் வக்ர கதி 27/6/2023 23/10/2023 வரைக்கும் வக்ரகதியில் இருக்க போகிறார். இந்த வக்ரகதியில் இருக்கும் சனி பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். இது மொத்தம் 118 நாள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வக்ரகதி ஆகிறார். விருச்சிக ராசிக்கு இந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறார் கும்பத்தில் 118 நாட்கள். எப்பேற்பட்ட பலனை இந்த விருச்சிக ராசிக்கு தரப்போகிறார்? விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. இது நாள் வரைக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்துல கும்பத்தில் தான், இப்பவும் கும்பத்தில் தான் இருக்கிறார், வக்ரம் அடைகிறார். இப்போ 4ஆம் இடம் அர்த்தாஷ்டம சனி. இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வக்ரம் அடைகிறார் 118 நாள்னு சொன்னால் அப்போ அதே வீட்டில் தான் இருக்கிறார். ஆனால் பின்னோக்கி செல்வார், பின் வீட்டு பலனை தருவார். அதாவது மகரத்தில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனை தருவார். அப்போ 3ஆம் இடத்துல சனி இருந்தால் என்ன யோகமான பலன் தானே. அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 118 நாளும் யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. 118 நாளும் நல்ல யோகமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கீங்க, பிரச்சனையில் இருந்துகிட்ருக்கீங்க, வண்டி வாகனங்களால் செலவு, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, ஏன் உங்களுக்கே தேக ஆரோக்கிய குறைவு, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு, அசையா சொத்துக்கள் அசையும் சொத்துக்களுக்கு செலவினங்களாச்சு, இதெல்லாம் பராமரிச்சுட்டு வந்தீங்க, மன கஷ்டம் இருந்தது. ஆனால் இப்போ அதே வீட்டில் அவர் இருந்தாலும், 4ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் பின்னோக்கி பலனை தருவார். அதாவது வக்ரம் அப்படின்னு சொன்னால் முன்வீட்டு பலனை தருவார்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. இப்போ 3ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன் உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 118 நாளும் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் அடைகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஆமாம், அர்த்தாஷ்டம சனியிலிருந்து மீள்றீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. தொழில் மந்தத்தன்மை இருந்தது, இப்போ தொழில் கேட்ட இடத்துல காசு கிடைக்கும், தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். அந்த 118 நாள் நல்லா அமக்கலமாக போகும், எந்த ஒரு அசிங்க அவமானம் இருக்காது. கண்டிப்பாக 118 நாளும் பிரமாதமாக இருக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கியம், அவங்க மறுபடியும் ரெக்கவர் ஆகி நல்லா எழுந்து நடமாட துவங்குவாங்க. தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வண்டி வாகனங்கள், நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியங்களை பெறப்போகிறீர்கள். ஆனால் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. வேலை வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. அப்படி ஒரு நிலை இருந்த போதிலும் வேலையில் கூட கொஞ்சம் பலு இருக்கும். இருந்தாலும் குரு பார்க்குறார். வேலை பலு இருந்தாலும் குரு பார்த்து ஒரு கோடி நன்மை. வேலையில் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரி, சக ஊழியர்கள் எல்லோரும் உங்களை சரியாக வழிநடத்தி செல்வார்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகி இப்போ சூடு பிடிக்க ஆரம்பித்து வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமான இந்த 118 நாளும் யாருக்கு யோகமோ இல்லையோ, இந்த 12 ராசியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யோகம், கண்டிப்பாக யோகம். தாயார் மூலியமாக நல்லது நடக்கும், தாயார் மூலியமாக நல்லது நடக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுடைய கல்வி கூட கொஞ்சம் அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய சூழல் இருக்கும். பிள்ளைங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள் இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் மேனாமணிக்காக இருக்க முடியாது, ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த விருச்சிக ராசிக்கு அப்போது சனி வக்ரம் அடைந்தால் ரொம்ப அடைவதால் மிக மிக சிறப்பு, மிக மிக நல்லது, யோகமான காலம். ஜெயிக்க போகிறீங்க, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, விபரீத ராஜயோகத்தை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்க, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரம்னு இருக்கும்ல, அப்போ அந்த சனி வக்ரம்னு இருந்தால் அப்போ என்னங்க அப்படின்னா அதுவும் யோகமான ஒரு நிலை தான், சிறப்பாக இருக்கும். சனி எந்த இடத்துல வக்ரம் இருந்து எந்த இடத்துல அமர்ந்தாலும் வக்ரம் அடைஞ்சிருந்தால் கண்டிப்பாக யோகம்தான். இல்லை சனி தசை சனி புத்தி வேறு புத்தி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், சனி தசை வேறு தசை போய் புத்தி நடக்குமில்ல சனி புத்தி, அப்படி நடக்கும் பொழுது அதுவும் உங்களுக்கு நல்லதே செய்யும். உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு டோட்டலாக உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி. சனி பகவானால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சனி வக்ரம் அடைந்ததால் சிறப்பு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.